அதாவது லஞ்சத்தை கொடுத்து ஜனாதிபதி அவர்கள் ஏமாற்றுகிறார்கள். பிமல் ரத்நாயக்கா அவர்கள் ஒரு குரலை ஒரு படி மேலே குரலை உயர்த்தி சொல்லுகிறார். ஜனாதிபதியினுடைய கூற்றுக்கு தமிழ் தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதிலே அருகதையற்றவர்கள் என்று சொல்லுகிறார். எதிர்ப்பு தெரிவிப்பதிலே அருகதையற்றவர்கள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நான் கேட்கின்றேன், நாங்கள் அருகதையற்றவர்கள் என்று சொல்லுகின்ற அந்த வழியை உண்டு பண்ணியவர்கள் எங்களுடைய மக்கள். வந்து 6 மாசங்கள் கழிந்திருக்கிறது. காணாமல் போனவர்களுடைய விடயங்களை நீங்கள் கவனத்தில் எடுத்தீர்களா? நீங்கள் தமிழ் மக்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் என்று சொல்லுகின்றவர்கள் நீங்கள் கவனத்தில் எடுத்தீர்களா? ஐநா சபை தீர்மானத்தை உடனடியாக சொன்னீர்கள், இதை நடைமுறைப்படுத்த முடியாது என்று சொன்னீர்கள். இது தமிழர்கள் சார்பாக நீங்கள் காட்டுற அக்கறையா? பாராளுமன்றத்திலும் வெளியிலும் அரசியல் கைதிகள் இல்லை என்று சொன்னார்கள். அரசியல் கைதிகள் சிறைகளிலே இல்லை என்று சொன்னார்கள். இதான் நீங்கள் தமிழர்கள் மீது காட்டுற அக்கறை. எனது இனத்தின் மீது கொடுக்கப்படுகின்ற அந்த அநீதிகளை ஒன்றாக தட்டி கேட்க வேண்டும் என்ற அந்த சிந்தனை எங்களுக்கு இல்லை. அதனால் தான் இங்கே தென்னிலங்கையிலே இருப்பவர்கள் எங்களை பார்த்து யோக்கியத்தை அற்றவர்கள் என்று சொல்லுகிறார். இரண்டு விடயங்களை நான் சொல்லியாக வேண்டும். முதலாவது, எங்களுடைய இந்த கட்சியினுடைய கோட்பாடு எப்படி என்றால், இதிலே வேட்பாளர்கள் போனஸ் வேட்பாளர்கள் அல்லது துணை வேட்பாளர்கள் என்று இல்லை, எல்லோரும் வேட்பாளர்கள். ஆகவே நீங்கள் எல்லோரும் உழைக்க வேண்டும். இங்கே எங்களுடைய துணை வேட்பாளர்கள் எங்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் தருகின்ற போது இந்த சபையை நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய திறமையை காட்டுவோம் என்று தங்களுடைய அறிமுக உரையிலே சொன்னார்.
உங்களுக்கு சந்தர்ப்பம் ஒரு வருடம் நிச்சயமாக கிடைக்கும், அதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் அத்தனை பேரும் இந்த சபையை நகர சபையாக இருக்கலாம் அல்லது பிரதேச சபையாக இருக்கலாம், அதை நீங்கள் அலங்கரிப்பீர்கள். ஆகவே நீங்கள் துணிச்சலாக இந்த தேர்தலிலே இறங்கி வேலை செய்யுங்கள். இரண்டாவது, நான் பெருமைப்படுகின்ற ஒரு விடயம், இங்கு பெண்கள் இந்த தேர்தலிலே போட்டியிட முன்வந்தார்கள். ஆனால் எங்கும் காணாத ஒரு விடயத்தை மன்னாரிலே நான் பார்த்தேன். எங்களுடைய பெண்களுக்கு நிச்சயமாக அந்த தேசியத்தின் மீது நிறைய பற்றுடையவர்களாக தங்களுடைய அறிமுகத்தை செய்கின்ற போது நான் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் ஒரு முடிவை இந்த முறை நான் வெளிப்படையாக எங்களுடைய அனைத்து மத்திய தலைவர்களிடம் நான் பேசி எங்களுடைய இந்த கட்சியினுடைய ஜனநாயக தேசிய கூட்டமைப்பினுடைய பெண்கள் அமைப்பை வடக்கு கிழக்கிலே எங்களுடைய இந்த தேர்தலிலே போட்டியிட வந்த அத்தனை பேரையும் பெண்கள் அமைப்பாக மாற்றி எங்களுடைய பெண்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகள், எங்களுடைய பெண்களுக்கு இழைக்கப்படுகின்ற கொடூரங்கள், எங்களுடைய பெண்களுக்கு இழைக்கப்படுகின்ற அத்தனை தலை நிமிர்ந்து வாழுகின்ற ஒரு நிலையை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பை எங்களுடைய ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு உங்களுடைய சார்பாக பெண்கள் அமைப்பை உருவாக்கி அது செயல்படும் என்பதை நான் உறுதிப்பட சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே தேர்தல் முடிந்த பின்பு உங்களுடைய தொடர்புகள் இல்லாது போய்விடும் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் ஒரு பெண்கள் அமைப்பு சார்ந்த ஒவ்வொரு மாவட்டத்திலும், ஏன் வடக்கு கிழக்கிலும் நாம் எல்லாரும் பெண்கள் சார்ந்த, பெண்ணுரிமை சார்ந்த ஒரு அமைப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக நாங்கள் உண்டு பண்ணுவோம். உள்ளூராட்சி நகரசபை தேர்தல்களிலே நாங்கள் எல்லாரும் போட்டியிடுவோம். இதிலே நாங்கள் நிர்ணயிக்கின்ற சக்தியாக எங்களுடைய தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கும் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். நாங்கள் தான் ஆட்சி அமைக்கக்கூடிய வல்லமையோடு இந்த பிரதேச சபை நகர சபைகளை அலங்கரிப்போம் என்பதை நான் வெளிப்படையாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். காரணம், எங்களுடைய வேட்பாளர்கள் அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் திறமை மிக்கவர்களாக வீரம் மிக்கவர்களாக இருக்கின்றபடியால் அந்த நம்பிக்கையோடு எங்களுடைய சபைகளை நாங்கள் தான் பிடிப்போம். இப்ப எனக்கு முன் பேசியவர்கள் இந்த JVP அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை சொன்னார். நான் ஒன்று ரெண்டு விடயங்களை நான் சொல்லி தொடரலாம் என்று நினைக்கின்றேன். ஜனாதிபதி அவர்கள் இங்கு வந்துதான் பேசினார்.
ஆட்சி அமைப்பது தங்களுடைய கட்சியாக இருந்தால் கூடுதலான நிதியை தருவோம் என்றார். எப்படி மிரட்டு பாருங்கள். கூடுதலான நிதியை தருவோம் என்று சொன்னார்கள் இந்த தேர்தல் மேடைகள். அது ஒரு அச்சுறுத்தல். நாங்க கூடுதலான நிதியை இந்த எங்களுடைய சபை அமைக்கப்படுகின்ற போது தருவோம் என்று சொல்லி மக்களை ஏமாற்றி மற்றவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க கூடாது என்பதுதான் அதனுடைய செய்தியாக இருக்கும். இந்த செய்தியின் ஊடாக பல பேர், எங்களுடைய கட்சியின் தலைவர்கள் அத்தனை பேரும் எதிர்த்தார்கள். இது ஒரு லஞ்சம், இது ஒரு ஊழல், அதாவது லஞ்சத்தை கொடுத்து ஜனாதிபதி அவர்கள் ஏமாற்றுகிறார்கள். ஆகவே ஜனாதிபதி அவர்கள் எப்படி இந்த ஊழலை ஒழிக்க முடியும் என்றெல்லாம் குரல் கொடுக்கின்ற போது பிமல் ரத்நாயக்கா அவர்கள் ஒரு குரலை ஒரு படி மேலே குரலை உயர்த்தி சொல்லுகிறார். ஜனாதிபதியினுடைய கூற்றுக்கு தமிழ் தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதிலே அருகதையற்றவர்கள் என்று சொல்லுகிறார். எதிர்ப்பு தெரிவிப்பதிலே அருகதையற்றவர்கள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நான் கேட்கின்றேன், நாங்கள் அருகதையற்றவர்கள் என்று சொல்லுகின்ற அந்த வழியை உண்டு பண்ணியவர்கள் எங்களுடைய மக்கள். ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தலிலே கூடுதலான ஆசனங்களை வடக்கிலே, கிழக்கு இல்லை, வடக்கிலே கொடுத்தார்கள். அதை வைத்துக் கொண்டு தமிழ் தலைவர்கள் பேசுவதற்கு வல்லமையற்றவர்கள் என்று சொல்லுவதற்கு என்ன ஜோக்கியதை இருக்குது என்று நான் கேட்கின்றேன். வந்து 6 மாசங்கள் கழிந்திருக்கிறது. காணாமல் போனவர்களுடைய விடயங்களை நீங்கள் கவனத்தில் எடுத்தீர்களா? நீங்கள் தமிழ் மக்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் என்று சொல்லுகின்றவர்கள் நீங்கள் கவனத்தில் எடுத்தீர்களா? ஐநா சபை தீர்மானத்தை உடனடியாக சொன்னீர்கள், இதை நடைமுறைப்படுத்த முடியாது என்று சொன்னீர்கள். இது தமிழர்கள் சார்பாக நீங்கள் காட்டுற அக்கறையா? பாராளுமன்றத்திலும் வெளியிலும் அரசியல் கைதிகள் இல்லை என்று சொன்னார்கள். அரசியல் கைதிகள் சிறைகளிலே இல்லை என்று சொன்னார்கள். இதான் நீங்கள் தமிழ் மீது காட்டுற அக்கறை. தமிழ் தலைவர்கள் இதையெல்லாம் குரல் கொடுத்தால் நீங்கள் பேச முடியாது என்று ஒரு அதிகார வர்க்கத்தின் சமயத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அத்தனை இந்த அரசாங்கத்தை எதிர்க்கின்ற வகையிலே சிங்கள தேசத்திலே அத்தனை தலைவர்களும் வாரி தூத்துகின்ற அதே நேரத்திலே அவர்களை பார்த்து இந்த பிமல் ரத்நாயக்க ஒரு பேச்சையும் பேசவில்லை, அருகதையற்றவர்கள் என்று சொல்லவில்லை. தமிழர்களை பார்த்து, தமிழ் கட்சியினுடைய தலைவரை பார்த்து சொல்லுகிறார்கள், நீ அருகதையற்றவர்கள் என்று சொல்லுகிறார். நாளைக்கு இந்த பிரதேச சபை, நகர சபை, மாகாண சபை மாறுமாக இருந்தால் மக்கள், தமிழ் மக்கள் அத்தனை பேரும் வாயை மூடிக்கொண்டு இருங்கள் என்று சொல்லுகின்ற அந்த சந்தர்ப்பம் இப்பொழுது உருவாக்கி கொண்டு இருக்கிறது. ஆகவே இதிலே நாங்கள் உங்களுடைய பிரச்சாரத்திலே இந்த விடயங்களை நீங்கள் சொல்லியாக வேண்டும். ஆகவே பிமல் ரத்நாயக்காவுக்கு எங்களை பற்றி பேசுவதற்கு எந்த யோக்கியதையும் இல்லை, அருகதையும் இல்லை என்பதை நான் அந்த சபையிலே சொல்லி வெளிப்படையாக சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். சிங்கள தேசத்திலே தம்பி வசந்தன் சொன்னது போல சிங்கள தேசத்திலே ஒன்றாக இருக்கிறார். ஆனால் நாங்கள் வெட்கம் எங்களுடைய தமிழ் கட்சிகள் ஒன்றாக இல்லை. எனது இனத்தின் மீது கொடுக்கப்படுகின்ற அந்த அநீதிகளை ஒன்றாக தட்டி கேட்க வேண்டும் என்ற அந்த சிந்தனை எங்களுக்கு இல்லை. அதனால் தான் இங்கே தென்னிலங்கையிலே இருப்பவர்கள் எங்களை பார்த்து யோக்கியத்தை அற்றவர்கள் என்று சொல்லுகிறார். நாங்கள் இதே பிரதேச சபை, நகர சபையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட வேண்டும் என்று சொல்லுகின்ற போது தமிழரசு கட்சி அதை இல்லை, தனித்து போட்டியிடும் என்று சொல்லுகின்ற அந்த நிலையிலே இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைக்கப்பட்டது. நாங்களும் தமிழ் விடுதலை இயக்கம் என்று சென்றிருக்க முடியும், இபியாகவும் சென்றிருக்க முடியும், பிளட்டும் சென்றிருக்க முடியும். போராளி கட்சிகள் அத்தனை பேரும் இந்த ஐக்கியத்தை நாங்கள் பேணினோம். ஏனென்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்குவதிலே எங்களுக்கும் பங்கிருக்கிறது, எனக்கும் பங்கிருக்கிறது. தேசிய தலைவருடைய அந்த அங்கீகாரத்தோடு நாங்கள் அந்த அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கினோம். அது சிதைக்கப்பட்டது யாரால் என்பது உங்களுக்கு தெரியும். அது உருவாக்கப்பட்டு உள்வாங்கப்பட்டு அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு சின்னாபின்னமாகி இருக்கிறது. ஆகவே ஒரு செய்தியை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எங்களுடைய ஒற்றுமையை நாங்கள் பேண வேண்டுமாக இருந்தால் அது அரசியல் ரீதியாக மட்டும் இருக்கக்கூடாது. எங்களுடைய மக்கள், எங்களுடைய நிலம், எப்படி போராளிகள் தங்களுடைய உயிரை மதித்தார்களோ, எப்படி பொதுமக்கள் தங்களுடைய உயிரை மதித்தார்களோ, இந்த தேசத்தின் விடுதலைக்காக நாங்கள் ஒற்றுமைப்படவில்லை என்றால் இந்த தேசம் சிங்கள தேசமாக, அந்த ஐக்கிய இலங்கைக்குள்ளே வாழுகின்ற மக்களாக நாங்கள் எந்த உரித்தும் மற்றவர்களாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாக்கப்படும் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். சபை, நகர சபைகளை நான் நினைக்கின்றேன் மஜாரிட்டியில நாங்கள் எல்லாம் ஆட்சியை பிடிக்க முடியாது. இந்த சிஸ்டம் அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் கூடுதலான ஆசனங்களை நாங்கள் பெறுகின்ற போது யாரோடு நாங்கள் கூட்டிச் சேர வேண்டும் என்ற ஒரு விடயத்தை நாங்கள் யோசிக்க வேண்டும். நிச்சயமாக சொல்லுகிறேன், எங்களை தேசியத்தோடு நேசிக்கின்ற தமிழ் கட்சியோடு மட்டும்தான் எங்களுடைய உறவுகள் இருக்கும். எங்களுடைய அந்த தொடர்பின் ஊடாகத்தான் நாங்கள் இந்த பிரதேச சபை நகர சபைகளை அலங்கரிப்போம். ஆகவே அதன் ஊடாக ஒற்றுமையாக வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற அந்த அணி மீண்டும் மாகாண சபையிலே போட்டியிடும் என்ற உறுதிப்பாட்டை நான் இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு தருகிறேன். மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்படும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆனால் இந்த பிரதேச சபை நகர சபையில ஒரு விடயம் இருக்கிறது. இது வந்து சாதாரண ஒரு பிரதேச ரோட்டு போடுறது இல்லை, லைட் போடுறது இல்லை. இந்த மண்ணை காப்பாற்றுகின்ற பொறுப்பு பிரதேச சபைகளுக்கு இருக்கிறது. உங்களுக்கு அதிகாரங்கள் இருக்கிறது. இங்கே தனிமன் வளத்தை சுரண்டுகின்ற அந்த விடயத்திலே நாங்கள் அதை தடுப்பதற்கான அதிகாரம் சட்டம் உங்களிடம் இருக்கிறது. ஆகவே எங்களுடைய இந்த மன்னார் மண்ணை காப்பாற்றுகின்ற வாய்ப்பை நாங்கள் பேணப்பட வேண்டும் என்றால் பிரதேச சபைக்கும் நகர சபைக்கும் அதிகாரங்கள் உண்டு. வெறும் லைட் போடுவது பிரதேச சபையின் அதிகாரம் அல்ல. இந்த நிலத்தை காப்பாற்றுவதற்கான சட்ட ரீதியான அதிகாரங்கள் உங்களிடம், அதாவது இந்த சபைகளிடம் இருக்கிறது. நாங்கள் இதை வளம்படுத்த முடியும். வெறும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தருகிற பணத்தை வைத்துக் கொண்டுதான் வளம்படுத்த முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. அவற்றை பிச்சைக்காசு எங்களுக்கு வேணாம். எங்களிடம் இந்தியா இருக்கிறது. இப்பொழுது இந்த இலங்கை ராமேஸ்வரம் தலைமன்னார் போட்டோட போகிறது, பரியோட போகிறது. இதற்கு பொறுப்பாக இந்த பிரதேச சபை இருக்க போகிறது. அதன் ஊடாக வளங்களை பெறலாம். அவை களிமண் அள்ளுகின்ற அந்த சட்டத்தை நாங்கள் நிப்பாட்ட முடியும். இந்தியாவை வைத்து மன்னாரை அபிவிருத்தி செய்கின்ற வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்க முடியும். அது இந்தியா தவறான முறைகளை அது கொண்டு வருமாக இருந்தால் இந்த பிரதேச சபை நகர சபை தடுக்கும். ஆனால் எங்களுடைய மக்களுக்கு நன்மை கிடைக்கின்ற விதத்திலே நாங்கள் எங்களுடைய பிரதேசத்தை உருவாக்க முடியும். ஆகவே இந்த நகர சபை பிரதேச சபைகளை எங்களுடைய ஆளுமைக்குள் நாங்கள் வைத்திருந்தவர்கள். எங்களுடைய வெளிநாட்டிலே இருக்கின்ற எங்களுடைய உறவுகளை நாங்கள் ஒரு திட்டத்தை வகுத்தால், அது நகர சபையா இருக்கலாம், பிரதேச சபைகளா இருக்கலாம், ஒரு திட்டத்தை வகுத்தால் அது எங்களுடைய புலம்பெயர்ந்த உறவுகளை வைத்துக் கொண்டு இங்கே நாங்கள் செயல்பட முடியும். எங்களுடைய கடல் வளம் உண்மையிலே பெரிய ஒரு வளம். இங்கே கன பேர் இந்தியாவில் இருந்து இந்த பாம்பர் பாலத்தை பார்ப்பதற்காக வருகிறார். பிரதேச சபைகள் அதை ஒரு டூரிஸ்ட் விஷயமாக மாற்ற முடியும். இன்றைக்கு அரசாங்க அதிபர் அறிவித்திருக்கிறார், அந்த தீடைகளை பார்வையிடுவதற்கு எல்லாரும் முன்வாருங்கள் என்று சொல்லி இருக்கிறார். நிச்சயமாக எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற எங்களுடைய மீனவ சமூகத்தினுடைய ஒத்துழைப்போடு இந்த டூரிசத்தை உருவாக்குகின்ற, இந்த கடலிலே அந்த மக்களை கொண்டு இந்த தீடைகளை காட்டுகின்ற வாய்ப்பை உருவாக்கக்கூடிய வசதி இந்த தமிழ் பிரதேச சபைகளுக்கு வரும் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே நாங்கள் இந்த அபிவிருத்தி என்பதிலே நாங்கள் சரியான முறையிலே செயல்பட முடியும். ஆகவே துணிச்சலாக இந்த சபைகளை பிடிப்பதற்கான வேலையிலே இறங்குங்கள். இன்னும் 10 நாள் தான், எத்தனை நாள் இருக்கு? இன்னும் 10 நாட்களோ 12 நாட்கள் இருக்கு. ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு வேட்பாளர்களும் ஒவ்வொரு துணை வேட்பாளர்களும் வீடுகளுக்கு செல்லுங்கள். ஒரு 5 நிமிஷம் பேசுங்க, ஒரு 5 நிமிஷம் அவர்களோடு பேசுங்க. வீட்டுக்குள்ள போகணும் அப்படின்னு நான் சொல்லல, நீங்க போய் ஒரு வாக்கை கேளுங்க. அதே மாதிரி அவர்களும் வந்து கேட்பார்கள் எங்களுக்கு. ஆகவே எங்களுடைய தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளுடைய வீடுகளுக்கு நீங்கள் போய் ஒரு வாக்கை 2 வாக்கை கேளுங்கள். அது எங்களுடைய அரசியல் சாணக்கியம். ஆகவே இந்த விடயத்திலே நாங்கள் இந்த பிரதேச சபையை நகர சபைகளையும் கைப்பற்றுகின்ற போது எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை, எங்களுடைய நிலத்தை, எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை, எங்களுடைய இளைஞர் யுவதிகளுடைய எதிர்காலத்தை இந்த பிரதேச சபை நகர சபை ஊடாக நாங்கள் வளப்படுத்த முடியும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே வெறும் வாய்க்கால் வெட்டுறதும் வெறும் லைட் போடுறதும் வெறும் ரோட்டு போடுறதும் இந்த பிரதேச சபை நகர சபையினுடைய வேலைகள் அது ஒரு பக்கம். ஆனால் நீங்கள் நிலத்தை நிர்ணயம் செய்கின்ற அதிகாரங்களோடு இந்த பிரதேச சபை நகர சபைகளில் இருக்கும் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். ஆகவே முழு மூச்சாக நீங்கள் இதிலே ஈடுபட வேண்டும். எங்களுடைய ஒவ்வொரு பிரதேச சபை நகர சபையிலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தவிசாளர்கள் அதை அலங்கரிக்க வேண்டும். அதான் நான் சொன்னேன், நகர சபை பிரதேச சபைகள் எல்லாம் நாங்கள் நிர்ணயிக்கின்ற சக்தியாக மாறுகிற போது நாங்கள் அந்த பிரதேச சபை நகர சபையினுடைய தவிசாளர்களையும் எங்களுடைய அரசையும் குட்டி அரசாங்கத்தையும் நாங்கள் செயல்படுத்த முடியும். என்ன பொறுத்தவரை ஒரு செய்தியை சொல்லி முடிக்கின்றேன். பேசாலை இப்பொழுதுதான் என்னோடு கொஞ்சம் நெருங்கி வருகிறது. டோமினிக் இன்னும் இந்த பேசாலை ஊடாக போட்டியிட முன்வந்த உண்மையிலே எங்களுடைய வேட்பாளர்களுக்கு நான் முதல்ல நான் தலை சார்த்தி நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
கொஞ்ச காலம் இடைவெளி இருந்தது, கொஞ்ச காலம் இடைவெளி இருந்தது. சில சில மனஸ்தாபங்கள் வந்ததால் எங்களுடைய அந்த பேசாலையினுடைய நெருக்குதல் குறைவாக இருந்தது. நான் ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், என்னுடைய அரசியல் வாழ்க்கையிலே ஆயுத போராட்டம் அரசியலுக்கு வந்த பின்பு கூடுதலாக என்னை விரலை தூக்கி எல்லா கிராமங்களும் செய்தது போல பேசாலையும் என்னை விரலை பிடிச்சு நடத்திய ஒரு வரலாறு இருக்கிறது பேசாலை. அவை இப்பொழுது உறவு பாலம் என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன், இந்த உறவு பாலத்தினூடாக பேசாலை எங்களுடைய பக்கம் நிச்சயமாக வரும். அதற்காக நாங்கள் உழைப்போம், நேசமாக உழைப்போம். அதிகாரம் கொண்டு உழைக்கப் போவதில்லை. நேசமாக அந்த மக்களை எங்களுடைய பக்கம் தமிழ் தேசிய ஜனநாயக கூட்டமைப்பு பக்கம் கொண்டு வருவதற்கான வாய்ப்பை நீங்கள் தந்திருக்கிறீர்கள் டொமினிக்காக்கள். அந்த உறவு பாலத்தை நாங்கள் நிச்சயமாக பேணி பாதுகாப்போம். ஏனென்றால் என்னை நேசித்த மக்கள் பேசாலை. அதே போல மன்னார் மாவட்டம் என்பது என்னை நேசித்துக் கொண்டிருக்கிற ஒரு மாவட்டம். இன்றைக்கும் எங்களுடைய அண்ணர் சொன்னது போல வன்னி மாவட்டத்தில் தான் ஒரு தலைவர் இருக்கார். இந்த வன்னி மாவட்டத்தில் தமிழ் தரப்புல ஒரே ஒரு எம்பி, மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற ஒரே ஒரு எம்பி Selvam Adaikalanathan. ஆகவே இந்த பிரதேச சபை, நகர சபை எல்லாவற்றுக்கும் என்னுடைய ஒத்துழைப்பு நிச்சயமாக இருக்கும். அந்த வகையிலே எனக்கு உண்மையிலே இங்கு வருகை தந்த இந்த வேட்பாளர் அறிமுக நிகழ்வு உண்மையிலே நான் 100% சந்தோஷமாக இருக்கிறேன். எல்லா பிரதேச சபையும் நகர சபையும் நாங்கள் பிடிப்போம். அதில் குறிப்பாக எங்களுடைய பெண்கள் சகோதரர்கள் காட்டிய அந்த அந்த தீவிரம் இருக்கிறது. நிச்சயமாக அவர்கள் அரசியலுக்கு வருகின்ற போது அவர்களுடைய திறமைகள் எல்லாம் மறுக்கப்பட்டிருக்கிறது. அது வெளியிலே அவர்களுடைய உணர்வு அந்த அந்த அரசியல் ரீதியாக தங்களுடைய கொப்பளிப்புகளை காட்ட முடியாத நிலை இப்பொழுது இன்றைக்கு பிறந்திருக்கிறது. வெளியிலே வருகிறார்கள். அவருடைய அந்த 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 தேசியத்தின் விடுதலை சம்பந்தமான வேட்கையை இங்கு பார்க்கின்ற போது உண்மையிலே மட்டற்ற மகிழ்ச்சி எனக்கு. எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை நிச்சயமாக எங்களுடைய எல்லாரும் இணைந்து காப்பாற்ற முடியும்.